ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பாப்பா எனக்கு மேக்கப் பண்ணி விட்றா. பவுட்ரு அடிச்சு விட்டு மேக்கப் பண்ணுறாங்களாம்மா எனக்கு. அவளுக்கு நான் டெய்லி மேக்கப் போடுறேன்ல, அதனால் அம்மா நான் உனக்கு மேக்கப் போடுறேன் அப்படின்ட்டு மேக்கப் போடுறா. பவுட்ரு போட்டு அம்மா கையில் போட்டு மேக்கப் பண்ணுறது அம்மா. இங்கே பாருங்கள், எங்கே எங்கே பூசுறா பாருங்கள். எப்படி மேக்கப் போடுறாங்க பாருங்கள்.
ஏமங்காளி, மாமன் பொண்ண மயக்கிறதுக்காக கொஞ்சான பவுடர் போட்டு வந்தா அதுக்காக இந்த வந்துருச்சலா? நான் என்ன உன்னை கத்தி எடுத்தா குத்துனேன்? இந்த கத்து கத்துற? இனிமே கருப்புன்னு சொல்லி என்னை யாரும் ஒதுக்க முடியாது.
நீ பவுடர் போட்டது கூட எனக்கு கோபம் இல்ல பங்காளி. ஆனா கண்ணு பற்றும்னு சொல்லி திருஷ்டி போட்டு வச்சிருக்க பாரு. இனிமே என்ன கேட்க நீ பல்ல கூட விடக்கூடாது.
ஐயா ஐயா,
என்னம்மா
பாத்தியா, மஞ்சா பலூன் இத்த சோறு வந்திருக்கு. இத அமுக்குனா பீ பீன்னு சத்தம் வரும். ஒரு பத்து பைசா கூட
காசு இல்லையா?
காசு இல்லையா? அப்புறம் எதுக்கு என்ன ஊத சொன்ன?
சும்மா ஒரு தமாசுக்கு தானுங்க.
தமாசா? இங்க வா. காலங்காத்தால பல்லு கூட விளக்காம வெறும் வயித்துல கண்ணு கலங்குற அளவுக்கு ஊத சொன்னியே, அது ஏன்
ஒரு தமாஷு?
தமாசு? ஏன் உங்க அம்மா அடுப்பு ஊதுவாள, உங்க அம்மா கிட்ட தமாசு பண்றது?
அவங்களுக்கு கண்ணு.
எனக்கு வயிறு எரியுதுடா.
அண்ணே, அந்த நீல பலூனை ஊதி காட்டுங்கண்ணே.
என்னடா ஒண்ணு ஒண்ணு ஊதி காட்டினா பாத்துட்டு ஓடி போயிருவீங்க. என்ன என்ன குறை காட்டி நினைச்சீங்களா, இல்ல வித்து காட்டு நினைச்சீங்களா? இந்த ஊரே லொள்ளு புடிச்ச நாய்ங்கடா. ஒரு பலூன் வாங்க வக்கு இல்ல, பாரதேசி பண்டார நாய்ங்க.
பங்காளி பங்காளி,
டேய், பங்காளி நொங்காளி தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். பலூன் வாங்கினா வாங்க, நான் கடை கட்ட போறேன்.
உனக்கு அதிர்ஷ்டம் வந்திருக்கு.
எங்கடா வந்திருக்கு?
உன்னைய பெரிய வீட்டு மலைச்சா மச்சான் கையோட கூட்டு வச்சுனாரு.
இது மலைச்சாய் மச்சான் என்ன கூட்டி சொன்னாரா? எதுக்கு மொத்தமா பலூன் வாங்க போறாரா?
பலூனை வைக்கிற பத்தி உன்னை விட்டு போகாத. நானும் தான் அந்த வீட்டுல பிறந்தேன் வளர்ந்தேன்.
டேய், பிறந்தேன்னு சொல்ல ஒத்துக்கிறேன், ஆனா வளர்ந்தேன்னு சொன்ன இந்த பலூன் ஊதுற மாதிரியே உன்னை குனிய வச்சு ஊதி வெடிச்சிருவேன்.
செஞ்சாலும் செய்வா, வா போலாம்.
ஏ இருடா, இதை கொஞ்சம் தூக்குடா.
யோ கந்தசாமி, நீ இங்கே நில்லு, நீ எல்லாம் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. நான் போய் மச்சான் கூட்டிட்டு வர்றேன்.
ஏண்டா தவகளை எல்லாம் வீட்டுக்குள்ள வரும்போது நான் வரக்கூடாதா?
ஆ
போடா டேய், நீ மாடிக்கு போறதுக்கு ஒரு வாரம் ஆகுமேடா.
வாயா பலூனு.
கும்பிடுறங்க மச்சான்.
ஆ வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கு?
அட நீங்க ஒண்ணு, அது அஞ்சு பைசாக்கு தேராது மச்சான்.
டேய், மேல வந்தா ஊதி தொங்க விட்டுருவேன்.
யோ, குட்டி மாமனை திட்டின வெட்டி. நீயாவது தூரத்து சொந்தம், அவர் எங்களுக்கு நெருங்குற சொந்தம். ஜாக்கிரதை.
நெருங்குற சொந்தமா இவன் சுருங்குற சொந்தமாச்சே.
என்ன முணங்குற?
விட்டா ஓடி போயிடலான்னு தான்.
தம்பி, வீடு தேடி வந்தவரை திட்டக்கூடாதப்பா, வருத்தப்படுவார்ல, யார் மனசும் புண்படக்கூடாது.
மச்சான் மாடிக்கு வரட்டுங்களா?
ஷோ கந்தசாமி, நம்ம மூத்த தங்கச்சி கல்யாணம், அதான் உன்னை கூப்பிட்டு அனுப்பிச்சேன்.
வரல. கல்யாணத்துக்கு நான் என்ன ஊதுறவன் தானே கூப்பிடணும், பலூன் ஊதுறவனை கூப்பிட்டு இருக்கீங்க. ஓ, பந்தல் அலங்காரத்துக்கா? பெரிய பலூனை ஊதி தொங்க விட்டுருவோம்.
கல்யாண மாப்பிள்ளையே நீதான்ப்பா.
மச்சோ மச்சோ, நானா
ஆமாய்யா, ஆமா.
வர்ற அஞ்சாம் தேதி அண்ணன் முகூர்த்தமே வச்சுட்டாருங்க.
யோ, கல்யாணத்துக்கு வேட்டி சட்டை வாங்குறதுக்கு எவ்வளவு பணம் வேணும்?
கல்யாணம்னா முழு வயசு உட்காந்தாங்க போடணும். அதுக்கு ஒரு ரெண்டு கஜம் ஆறே கால் ரூபாய்ங்க. வெள்ளை வேட்டி தான் கட்டணும், அதுக்கு ஒரு ஒன்பது ரூபாய்ங்க. அப்புறம் இந்த பொள்ளாச்சிக்கு போயிட்டு வர பஸ் காசு எழுபது காசுங்க, பதினாறே கால் ரூபாய் ஆகுதுங்க. எதுக்கு நீங்க ஒரு முக்கால் ரூபாய் போட்டு மொத்தமா பதினேழு ரூபாயா கொடுத்துருங்க.
முக்கால் ரூபா எதுக்கு?
நான் எப்போ டவுனுக்கு போனா பக்கம் வரதுல டீ குடிக்கிற பழக்கம் மச்சோ.
பணத்தை தூக்கி எறிடா.
யோ, நீ கேட்டதுக்கு மேலேயா இருக்கு, பொறிக்க.
ஐயோ, இது என்னமோ நல்ல நோட்டாட்டு தெரியல, கள்ள பணமாட்டு தெரியுது.
அங்க என்னடா?